ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வெங்காய தோசை தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி உப்பு, சோடா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஓகே. இல்லை அப்படின்னா இந்த டயத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் கல் சூடானதுக்கப்புறம் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதும். இந்த மாதிரி நம்ம நார்மலாக தோசை ஊற்றும் போது அதுக்கு மேலே வந்து ஆனியன் சேர்ப்பாங்க, வெஜிடபிள்ஸ் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஊற்றும் போது டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயம் வந்து உள்ளேயே அந்த இதுக்கு அழகாக நல்லா வெந்திருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுற்றி நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சைட்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இதை நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து சட்னியெல்லாம் எதுவும் ரெடி பண்ணலை. காரமான நல்லா தக்காளி தொக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த டேஸ்ட்டு இதுக்கு மேலே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.